I can tell you want me. Turn it up, turn it up. I, I, I can show you how. Take it out, take it out. I, I can tell you want me. Turn it up, turn it up. I, I, I can show you how. Take it out, take it out. Tell you want, tell you want, tell you want, tell you. I, I can tell you want me. Turn it up, turn it up. I, I, I can show you how. Take it out, take it out. I, I can tell you want me. Turn it up, turn it up. I, I, I can show you how. Take it out, take it out. I can tell you want me. Turn it up, turn it up. I, I, I can show you how. Take it out, take it out. I, I can tell you want me. Turn it up, turn it up. I, I, I can show you how. Take it out, take it out. I can me one, tell you one. I can tell you want me. Turn it up, turn it up. I, I, I can show you how. Take it out, take it out. I, I can tell you want me. Turn it up, turn it up. I, I, I can show you how. Take it out, take it out.
Tell you want, tell you want, tell you want, tell you. I can tell you want me. Turn it up, turn it up. I, I, I can show you how. Take it out, take it out. I, I can tell you want me. Turn it up, turn it up. I, I, I can show you how. Take it out, take it out. I can tell you want me. Turn it up, turn it up. I, I, I can show you how. Take it out, take it out. I, I can tell you want me. Turn it up, turn it up. I, I, I can show you how. Take it out, take it out. I can, me. Want, tell you, want.
தொடர்ந்து இந்த கட்சி மக்களுடைய நலனுக்காக பாடுபட்டு வருகிறது என்பதை நாம் எல்லாம் அறிந்தது. அந்த வகையில் அதிராம்பட்டினத்தில் ஒரு அநீதி நட நடைபெற்று நடைபெற்று விட்டது என்பதை அறிந்தவுடனே எஸ்டிபிஐ கட்சி போராட்ட களத்துக்கு வந்துவிட்டது. இந்த போராட்ட களத்திற்கு வந்திருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர்கள், குறிப்பாக மாநில செயலாளர் மரியாதைக்குரிய அபூபக்கர் சித்திக் அவர்கள் மற்றும் தஞ்சை மாவட்டம் மற்றும் அதிராம்பட்டினத்தினுடைய நகர நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது போராட்ட குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சொந்தங்களே, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அந்த ஸ்டாலின் அவர்களை பார்த்து நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். திமுக நகராட்சியுடைய நிர்வாகம் எங்கள் முஸ்லிம்கள் பயன்படுத்திய இந்த கல்வி நிறுவனத்திற்கு சீல் வந்திருக்கு என்று சொன்னால் இதுதான் உங்களுடைய நலத்திட்டமா என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். அன்பு சொந்தங்களே, எங்களுடைய நோக்கம் ஒன்றுதான். இங்கே பயன்பட்டும் பயன்படுத்திக் கொண்டிருந்த இந்த கல்வி நிலையம் மீண்டும் திறக்கப்பட வேண்டும்.
நம்மளுக்கு எதிராகவே என்னமோ ஒரு இஸ்லாமியருக்கு நல்லா நம்ம நம்ம நிறைய விஷயம் பார்க்கிறோம். அடுத்தவங்களோட சொத்தை ஒரு அங்குலம் கூட நம்ம எடுக்கக்கூடாது. நாளைக்கு மறுமையில ஒரு விஷயம் இருக்கு, அந்த சொத்து நம்ம கடைக்கால கட்டி நம்ம தூக்கிட்டு ஓடக்கூடிய சொல்லுவோம். செருப்புக்கு சொல்லுவாங்க, செருப்புக்கு சொல்லுவாங்க.
நம்ம மக்களை கொண்டு நம்ம கண்ணை குத்த வைக்குது. நம்ம மக்கள் ஆடிய போடுறோம், நம்ம சொத்தை ஆடிய போடுறது நிக்கிறோமா? இதே திராவிட முன்னேற்றம் கேட்கிறேன், இங்க எவ்வளவு சொத்து நீ ஆடிய போட்டு இருக்க? இன்னைக்கு கட்டிருக்க ஆபீஸே உன் இடமா? ஒரு பள்ளியை நம்ம வந்து மூடுறோமே, சிறுபான்மையுடைய வளர்ச்சியை தடுக்கிறோம். இவங்க வந்து அதுக்கு நம்ம அப்பவே கேட்டாங்கல்ல, காசு தந்துடுறோம், நாங்க உங்களுக்கு என்ன கேட்கறது தந்துடுறோம். கொடுத்திருந்தா இன்னைக்கு நல்ல விதமான கல்விக்கான நல்ல ஒரு சிறந்த இடத்தை நம்ம கட்டடத்தை உருவாக்கி நம்ம பிள்ளைகளுக்கான அத்தனை விஷயம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு வந்து எங்கேயோ நடக்கிற பிரச்சனைக்கு இதுதான் தீர்வுன்னு சொல்லி நீ கூட்டிட்டு உட்கார்ந்து எங்க மக்களையும் எங்க சமூகம் நீங்க உட்கார வச்சிருக்கீல்ல. திராவிட முன்னேற்ற அரசோட ஒரு கேள்வி கேட்கிற, எங்க மக்களை நீ சீண்டி பார்த்த எங்கேயுமே நிக்க முடியாத அளவுக்கு தொடர்ச்சி வெளியேறிஞ்சிருவாங்க. நீ நினைக்கலாம் இப்ப நாங்க தான் பாதுகாப்பு. ஏன்னா ஒரு ஏழாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் தேதி அறிவிப்பு கொடுக்கிற சிறுபான்மையுடைய பாதுகாப்புல கவனம் செலுத்துறோம். இந்த கவனம் நீ செலுத்துறதுக்கு ஏன்னா பூட்டுறதுதான் உன் கவனம் செலுத்துறதா? பூட்டுறதுதான் உன் கவனம் செலுத்துறதா? கேட்க வேணாம். ஏன்னா கேட்கறது முஸ்லிம்கள் கைய வச்சா யாரும் கேட்க மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கீங்கள. நாங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா சமூகத்தோட பிரச்சனை வந்தா ஒன்று சேர்ந்து ஒட்டு மொத்தமா அடிச்சு வரட்டுவோம். அதுதான் நாங்க. ஏன்னா இஸ்லாமிய நினைச்சிடாத, நீ இஸ்லாமிய சாதாரணமா நினைச்சிடாத. தங்களுக்கு ஒரு பிரச்சனை எந்த இன்னும் சொல்ல முஸ்லீம் கூட பிரச்சனை மட்டும் நினைக்க மாட்டோம். எந்த சமூகத்தோட பிரச்சனை இருந்தாலும் எந்த கூக்குரல் இல்லாம முதல் ஆளாக நின்று நாங்க அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வோம். அப்படிதாங்க இன்னைக்கு இந்த அதிராம்பட்டினத்துல இன்னைக்கு அதிராம்பட்டினம் எஸ்டிபி கட்சி உள்ள இருக்க இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்கறதுன்னா இது சமூகத்தோட பிரச்சனை, இஸ்லாமிய சமூகத்துல கல்விக்கான பிரச்சனை, நாளைய எங்க பெண் பிள்ளைங்க கல்விக்கான பிரச்சனை. அதுக்காக எந்த அளவுக்கு நாங்க இறங்கி வேலை பார்க்கறதுக்கும் இறங்கி போராட்டம் செய்வதற்கும் நாங்க தயார் தயார் என்று வாய்ப்பு கொடுத்த நகரத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி நன்றி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். எஸ்டிபி எஸ்டிபி கட்சி.
முடியாதா? எங்க கை காசை தூக்கி நாங்க அதை போடுறோம், அதை கொண்டு நீங்க ஏதாவது செய்யுங்க. நமக்கு நாமே திட்டமா என்னமா அது ஒண்ணு ஒண்ணுமே இல்லையா ஐயா, எனக்கு பாதையாவது அனுமதி கொடு, அதுலயாவது நான் பாதை போட்டுக்கிறேன், அதுலயாவது நான் காண வெட்டிக்கிறேன் என்ற அடிப்படையில் வாழக்கூடிய மக்களாக்கும். அந்த மக்கள்கிட்ட அந்த தலைவர்கள் சொன்னாங்க, நமக்கு நம்மளோட இருக்கக்கூடிய ஒட்டு உறவு இருக்கு, பழக்க வழக்கம் இருக்கு, சமூக நீதி பேசுறாங்க, காலங்காலமா சிறுபான்மை காவலர் சொல்றாங்க, அதனால போய் பார்த்தோம்னா என்ன நடந்துரும், நமக்கு ஏதாவது காரியம் நடக்குமே என்று சொன்னார்கள். தோழர்களை நான் அவர்களிடம் நினைவுபடுத்தினேன், இந்த சங்கத்துடைய தலைவர்களிடம் நினைவுபடுத்தினேன். அவர்கள் நீங்கள் உண்மைக்காக உழைக்கக்கூடிய நகர்மன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அல்ல, அவர்கள் திமுகவுடைய அடிமை. நேற்று நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் அதற்கான மிகப்பெரிய சான்று. ஐயா, ஒரு தலைவர் இந்த போராட்டத்தை ஆதரித்து என்ன செய்யறாங்க, வருகை தருகின்றார்கள். போராட்ட குழுவோடு அவர்கள் கைகோர்க்கின்றார்கள். அதை கைகோர்த்து தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கின்றார்கள். என்ன செய்யணும்? ஒரு அரசாக, ஒரு அதிகாரியாக, இங்க இருக்கக்கூடிய நகர்மன்றமாக என்ன செய்யணும்? வர்றாங்க. ஒரு ஜனநாயக அடிப்படையில என்ன அராஜகமா பண்ணாங்க, அடாவடியா பண்ணாங்க, என்ன செய்யறாங்க? மிக அழகாக மிக எளிமையாக இந்த போராட்ட குழு, இந்த போராட்ட குழு முன்னெடுக்கக்கூடிய முயற்சி சரியான நீதிக்காக நாங்கள் துணை நிற்போம் என்று சொன்ன வார்த்தை தவறாயா? அந்த தலைவர் மீது வழக்கு தொடர்ந்திருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய நகர செயலாளர் ராமகுலசேகரும் அவரோடு இருக்கக்கூடிய நகரமன்ற உறுப்பினர், திமுக நகரமன்ற உறுப்பினர்களும் உள்ள போய் சேர்ந்து வழக்கு தொடுத்திருக்கின்றீர்கள். இதே திமுக நகர செயலாளருக்கும் இங்க இருக்கக்கூடிய நகரமன்ற திமுக நகரமன்ற உறுப்பினர்களுக்கும் எஸ்டிபி கட்சி ஒரு சவால் விடுக்குது. எஸ்டிபி கட்சி ஒரு சவால் விடுக்குது. என்ன தெரியுமா? நேற்று போட்டது ஒரு தலைவர் மேலன்னா இன்னைக்கு இத்தனை தலைவர்கள் இருக்கின்றோம். இத்தனை தலைவர்கள் மேலையும் உன்னால் முடிஞ்ச வழக்கு போடு, வழக்கு போடு. ஐயா உங்கள்கிட்ட கேட்கிறேன், எங்க மேல மட்டும் வழக்கு போடணுமா, உங்க மேலே வழக்கு போடணுமா? வழக்கு என்ன? நீதிக்கான போராட்டத்தை எல்லாரும் பங்கெடுக்கலாம்ல. ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னே இருக்கின்றார்கள், அவர்களை வழக்கு போடு. நீதிக்காக நாங்கள் முன்னே நிற்கும் பொழுது, நீதிக்காக நாங்கள் முன்னே நிற்கும் பொழுது வீட்டெல்லாம் சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். வந்தா என்ன செய்ய, சோறு வை, வராட்டியும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாத, ஜனாசா துணி ரெடி பண்ணி வச்சிரு. அது மாதிரி நீதிக்கான போராட்ட களத்திலே எஸ்டிபி கட்சியில் ஒவ்வொரு தலைவரும் முன்னே நிற்கின்றோம். சும்மாலாம் இல்ல. இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய சில ஆதாயங்களை அனுபவித்து விட வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் நிற்கவில்லை. எஸ்டிபி கட்சியில் ஒவ்வொரு தலைவரும் நிற்கவில்லை. தோழர்களே, அடுத்த தலைமுறைக்கான அரசியல் அதிகாரத்தை நோக்கி எஸ்டிபி வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும், நீதிக்கான போராட்டத்திலே எஸ்டிபி கட்சி வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளும் அடுத்த தலைமுறைக்கான அடித்தளம் தான். அது அரசியல் அதிகாரத்திற்கான அடித்தளம். அந்த வரிசையில தான் எஸ்டிபி கட்சி இந்த நீதிக்கான போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். நான் கேட்கின்றேன், எனக்கு முன்னால் எங்களுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய ரகீஸ் அவர்கள் கேட்டார்கள், முன்னேற்ற கழகத்துடைய அலுவலகம் இருக்கின்றது என்று கேட்டார்கள். பஞ்சமி நிலத்திலே கட்டப்பட்டதாக முரசொலி அலுவலகம் இன்றைக்கு வரைக்கும் விவாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு வரைக்கும் விவாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. இதே நகர்மன்றத்திற்கு, நகராட்சி ஆணையருக்கு நாம் கேள்வி கேட்கின்றோம். இந்த ஐம்பது வருஷத்துல இந்த ஐம்பது வருஷத்துல அப்படியே அதிராம்பட்டினத்துல ஒரு ஒரு பட்டியல் போடு, ஒரு பட்டியல் போடியா. அரசு நிலம், அரசு புறம்போக்கு நிலத்தை யார் யாரெல்லாம் ஆதாயப்படுத்தார் பட்டியல் போடு. அதிராம்பட்டினம் மக்கள்.
திமுக நகர நகர நிர்வாகி மீது நடவடிக்கை எடு. அதிராம்பட்டினம் நகராட்சியை அத்து மீறலை அத்து மீறலை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். போராட்ட குழு சார்பாக கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். எஸ்டிபிஐ கட்சியின் போராட்டத்தின் வாயிலாக கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். தமிழக அரசு தமிழக அரசு கவனம் செலுத்து கவனம் செலுத்து. உடனடியாக கவனம் செலுத்து கவனம் செலுத்து. பூட்டை தர பூட்டை தர. அத்து மீற அத்து மீற. அக்கிரமம் அக்கிரமம்.
இவ்விடத்தில் உங்கள் ஆதரவை தாரீர் தாரீர் என உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்தபடியாக நன்றியுரையாற்ற எஸ்டிபிஐ கட்சியின் நகர பொருளாளர் சகோதரர் ஜமால் முகமது அவர்களை நன்றியுரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. ஆளும் திமுக அதிராம்பட்டினம் நகராட்சியின் பழைய இமாம் சாபி பள்ளிக்கூடத்தை அத்துமீறி சீல் வைத்த நகராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், நகராட்சி ஆணையர் அவர்களை கண்டித்து எஸ்டிபி கட்சி நடத்தும் மக்கள் தின ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருந்த அந்த மாவட்ட பொதுச் செயலாளர் என் எம் சேக்தாவது அவர்களுக்கும், தலைமை உரையாற்றி தந்த மண்டல தலைவர் லப்ரா அலுசாம் பாட்ஷா அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளராக வந்து சேர்ந்த மாநில செயலாளர் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட தலைவர் ரயீஸ் அவர்களுக்கும் மற்றும் மாநில மற்றும் நகர நிர்வாகிகள் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தோழமை கட்சிகளுடைய அனைத்து உள்ளங்களுக்கும் மற்றும் காப்புறுதி நபர்களுக்கும் போராட்ட குழுவின் சார்பாக அவர்களுக்கும் மற்றும் எஸ்டிபி கட்சியின் நகர செயற்குழு உறுப்பினர் புகாரி மற்றும் அஸ்லம் அவர்களுக்கும் மற்றும் கிளை மற்றும் நகர நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் எல்லாருக்கும் நான் சேர்ந்த எஸ்டிபி கட்சியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة.